வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 150 புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தவெக கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றுள்ளதற்கு ஆட்சேபம் தெரிவித்து பகுஜன் சமாஜ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளது. ஒன்றிய அரசு கல்வி நிதி ஒதுக்காததால் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாதிப்பு என அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரிய வழக்கில் மாநகராட்சி ஆணையர் பதிலளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வருகின்ற 2030ஆம் ஆண்டிற்குள் $1 டிரில்லியன் இலக்கை அடைவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி முருகன் சுவாமி மாநாட்டின் தீர்மானத்தின்படி அறநிலையத்துறை கோவில் சார்ந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சமய வகுப்பு தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 53,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 93 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டிற்கு சமக்ரா சிஷா திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீதிமன்ற காவல் வருகின்ற செப்டம்பர் 3ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று வெளிநாட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார். கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் சேவைகளை பொதுமக்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை நாகர்கோவில் இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 31ஆம் தேதி காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதார் அட்டை சம்பந்தப்பட்ட அனைத்து திருத்தங்களும் கட்டணமின்றி புதுப்பித்துக் கொள்வதற்கு வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ICC தலைவராக BCCI செயலாளர் ஜெய் ஜா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஓசூர் முதல் பெங்களூர் வரை மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்துவது தொடர்பாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பொறுப்புகளை சுமந்தபடியே அமெரிக்காவிற்கு செல்கிறேன், கடல் கடந்து சென்றாலும் கவனமெல்லாம் தமிழ்நாட்டில்தான் இருக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான பாரா ஒலிம்பிக் போட்டிகள் இன்று தொடங்கப்பட உள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது மேல்படிப்பிற்காக இன்று லண்டன் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று தமிழகத்தில் அதிகபட்சமாக 43 மில்லியன் யூனிட் சூரிய சக்தியை மின் கட்டமைப்பு நுகர்வு உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட தெலுங்கானா மேலவை உறுப்பினர் கவிதா அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட தேவையான நடவடிக்கையை விரைந்து மேற்கொள்ள வலியுறுத்தி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். சென்னை புரசைவாக்கம் அருள்மிகு கங்காதேஸ்வரர் திருக்கோவிலில் 3 கோடியே 86 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக கூடுதல் வாகனங்கள் நிறுத்தும் வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 68% கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கு வருகின்ற செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.